கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அதற்கு பாராக், நீ என்னோடே கூட வந்தால் போவேன், என்னோடே கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். ஏகூத் மரணமடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பவும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள். ஆகையால் கர்த்தர் ஆத்சோரில் ஆளுகிற யாபீனிடம் இருபது ஆண்டுகள் விற்று போட்டார். யாபீனுடைய சேனாதிபதி சிசரா இஸ்ரவேலரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கர்த்தர் பின் வருபவர்களை எழுப்பினார். தெபோராள் உலக வரலாற்றில் முதல் பெண் நியாயாதிபதி இவர்தான். இவர் ஒரு தீர்க்கதரிசியும் ஆவார். உலக வரலாற்றிலேயே முதல் பெண் போர்ப்படை தளபதி இவரே. ஆவி ஆனவரின் வரம் தெபோராளில் செயலாற்றியது. தனது நாட்டை நேசித்த அவர் மக்களை உற்சாகப்படுத்தினார். இஸ்ரவேலின் தாய் என பெயர் பெற்றார். கர்த்தரிடம் விசுவாசம் வைத்ததினால் தைரியம் பெற்று போர்க்களம் சென்று வெற்றி பெற்று கர்த்தரை பாடி புகழ்ந்து துதித்தார். பாராக் ஐந்தாவது நீதிபதி என கருதலாம். சிறிய பயத்தினால் தெபோராளை தன்னோடு சேர்ந்து போர்க்களத்திற்கு வரவழைத்தாலும் பாராக் கர்த்தர் மீது விசுவாசம் வைத்திருந்தார். கர்த்தர் போரில் இவருக்கு வெற்றி கிடைக்க செய்தார். வெற்றி பெற்றாலும் வெற்றியின் மேன்மை பாராக்கிற்கு கிடைக்கவில்லை. தனக்கு மேன்மை கிடைக்காது என்று தெரிந்திருந்தும் போரிட சென்றார். இவர் தனது மக்களையும் கர்த்தரையும் அதிகமாக நேசித்தார். அதனால் எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ரெண்டில் விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம் பெற்றுள்ளார். எந்த காரியத்திலும் கர்த்தர் நமக்கு முன்பாக போக வேண்டியது அவசியம். அவர் நமக்கு வழியும் துணையாக வரவில்லை என்றால் நம்முடைய முயற்சிகளெல்லாம் வீணாகிவிடும். எனவே உம்முடைய சமூகம் எங்களோடு கூட வர வேண்டும் என்று நாம் ஜெபித்து செயல்பட வேண்டும். தாவீது சொல்கிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை என்று. கர்த்தரே நமக்கு துணையும் கேடகமுமாயிருக்கிறார். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கர்த்தர் உத்தமனுக்கு துணையாக இருக்கிறார். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். எனவே கர்த்தரை நாம் துணையாக கொண்டு வாழ்வோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, உம்முடைய சமூகம் எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும். நீங்கள் எங்களுக்கு துணையாக வாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.